தமிழ்நாட்டினுடைய பாரம்பரிய கலைகளில் ஒன்று வந்து இந்த பூம் பூம் மாடுங்கிறது. இன்றைக்கி அந்த மாடுகள் அந்த மாதிரி பூம் பூம் மாட்டுக்காரங்கிறத அருகிக்கிட்டே வராங்க. அப்படி ஒரு அவங்கள பார்த்தே பல காலமாயிடுச்சு. இருந்தால் கூட அந்த ஒரு சில பேர் இன்னும் பண்ணுறாங்க.
Boom Boom மாடு தொழிலை ஏறத்தாழ 3 தலைமுறைகளாக செய்து வருபவர் இருளப்பன். இருளப்பனை பற்றி சொல்வதற்கு முன்பு பூம் பூம் மாடை பற்றி தெரிந்து கொள்வது அவசியம். பூம் பூம் மாடு என்பது குறி சொல்லி வித்தை காட்டுவதற்காக அலங்கரிக்கப்பட்டுள்ள ஒரு மாடு. தமிழ்நாட்டில் madurai மாவட்டம் சக்கிமங்கலம் என்னும் கிராமத்தை சேர்ந்த 150 குடும்பத்தினர் பூம் பூம் மாடுகளை கொண்டு குறி சொல்வதை குலத்தொழிலாக கொண்டுள்ளனர். இருளப்பன் இல்லத்தில் ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் செல்லப்பிள்ளை இந்த காளைதான்.
ஏய் அதான்
கிராமப்புறங்களில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி ஒருத்தர் மாட்டை ஓட்டிட்டு உரிமையோடு வந்து நின்று ஒவ்வொருத்தருடைய வீட்லேயும் ஏதாவது கேட்பார். பொதுவாக அரிசியோ அல்லது தானியங்களோ கொடுப்பாங்க. சில நேரம் வந்து அவர் ஏதாவது ஒரு அருள் வாக்கு மாதிரி அருள் வாக்குன்னு சொல்லுவார்.
ஏய் மெலியான அவங்க பொண்ணுங்க பிள்ளைங்க நல்லா இருப்பாங்களா? வேடிக்கை காட்டுறியா? ஐயாமார்கள்லாம் வேடிக்கை காட்டுறியா? நிஜமாவா? ஏய்யா அவங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு தலையாட்ட சொல்றியா? எந்த கை அவங்க பொண்ணுங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் திஷ்டி தொலைக்கிறது? ஏதோ நாலில் ஒரு கை தூக்கு. அவங்க கோவிலுக்கு குழம்புனா ஒரு மரியாதை செய்யறது, ஒரு மரியாதை பண்ணிக்கோ, ஒரு வணக்கம் பண்ணி காட்டுறாப்பா அவங்க வீட்டுங்களாண்ட ஏதோ மரியாதை பண்ணி காட்டு. உங்கள் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, உங்கள் பசங்க நல்லா இருப்பாங்க, உங்கள் வீடு வாசல் நல்லா இருக்கும் ஆனால் ஒரு வார்த்தை விட்டோம்னா அவங்களுக்கு ஒரு மண் திருப்தியால் ஒரு 10 கொடுக்குறது, 20 கொடுக்குறது, அவங்க இஷ்டப்பட்டு துணி கொடுக்குறது மாட்டு மேலே கொடுப்பாங்க. அது கட்டிக்கின்னு நாங்கள் தானியம் கொடுப்பாங்க.
அந்த மாட்டுக்காரரை பார்த்தாலே தெரியும், ஒரு கையில் ஒரு தோளில் ஒரு பை போட்டிருப்பார், அதுக்குள்ளே அந்த அரிசியை போட சொல்லுவார், அல்லது அந்த மாடுக்கு கொடுக்குற காணிக்கை காசை வாங்கிக்கிடுவாங்க. இந்த மாடை ஓட்டிட்டு வர்றது அப்படிங்கக்கூடியது வந்து ஒரு பொதுவாக இருந்தாலும் இது வந்து ஒரு விதமான ஒரு மத சார்ந்த சடங்கினுடைய ஒரு பகுதியாகவும் தான் இருக்குது.
இந்த மாடு கடை நாங்களாக துட்டு கொடுத்து வாங்குறது இல்லை, அவருக்கு நேர்ந்து விட்ற மாடுங்க தான் இது. அந்த ஏழை மலையானுங்க நேர்ந்து விட்டாங்கன்னா அவங்க குடும்பத்தில் அந்த கோவு எப்படி வளருதோ, அந்த கோவு எப்படி வளருதோ அது போல் அவங்க பிள்ளைங்க பொண்ணுங்க நல்லா இருப்பாங்க. ஆனால் ஒரு ஐதீகத்துக்கு தான் அந்த காலத்துலேருந்தே, இப்போத்துலேருந்தே இல்லை, ஆதி கடை காலத்துலேருந்தே அந்த தொழில் இருக்குது. அந்த அப்பத்துலேருந்தே மாடுங்க விட்டுக்குந்தாங்கிறாங்க, விட்டுக்குன்னுக்குறாங்க. அது வச்சுக்கின்னு நம்ம ஓட்டின்னு வந்துக்கின்னு அது வித்துக்கு நான் காமிச்சிக்கின்னு அவங்க வீட்டாண்ட போனோம்னா அது பிள்ளையாட்டம் ஓட்டிக்கு போய் காமிச்சோம்டான்னா அவங்க கையில் வச்சுட்டு துணி கிணி வாங்கி கொடுத்து சாப்பாடுகள்லாம் போட்டு நம்மளை கௌரவமாக கொண்டாடிச்சின்னு அவங்க ஒரு நாள் தங்க வச்சுக்காட அவங்க அனுப்புகிறாங்க.
ஆனால் அது ஏழுமலையான்றாங்க. நம்ம ஏழுமலையான்னு தான் நினச்சி கும்பிட்றோம், அவங்களும் ஏழுமலையான்னு சொல்லி தான் விட்றாங்க.
பூம்பு மாட்டுக்காரங்களை கேலியாகவும் சொல்கிறது உண்டு, எல்லாத்துக்கும் தலையாட்டினா அதுக்கு பேர் பூம்பு மாடு அப்படின்னு சொல்லி. அது ஒரு கேலியாகவோ வழக்காகவோ எப்படி இருந்தாலும் நம்ம பாரம்பரியத்தினுடைய ஒரு தொடர்ச்சி, அறுபட போகிற அல்லது அடுத்த தலைமுறைக்கு என்னன்னு தெரியாமல் போகிற ஒரு முக்கியமான மரபினுடைய அடையாளமாக தான் இருக்கும்.
அந்த காலத்துலேருந்தே பரம்பரை பரம்பரையாக இதுக்கு மிஞ்சி வேறு வேலை வெட்டி எங்களுக்கு தெரியாது. ஒரு ஆண்டை வெட்டுறது, ஒரு நடு நட்டுறது, அது நம்மளுக்கு விவசாயம் பண்ணுறது சுத்தமாக எந்த வேலையுமே தெரியாது. அந்த காலத்துலேருந்தே கூட எங்கள் பாட்டு முப்பாட்டம் காலத்துலேருந்தே கூட சரி, எங்கள் தொழிலே இதுதான். ஆனால் இப்போத்துக்கு இருக்கிற கல்வக்கத்துக்கு நாங்கள் மாறணும்னு நினைக்கிறோம். எப்படின்னா நம்ம தான் இந்த தொழிலோட போச்சு, நம்மளுக்கே ஒரு மாதிரி ஆகுது. இந்த மாடு ஓட்டிக்கும் போய் நம்ம இந்த வேலை செய்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு மாதிரி ஆகுது. நம்ம பசங்க இந்த கல்வக்கத்தில் செய்யணும்னா முடியாது. ஏன்னா நம்ம அப்பா அம்மா படிக்க வச்சுருந்தா வேலை சேர்ந்து போய்ச்சிக்கலாம். இப்போ நம்ம இருக்கிற கல்வக்கத்துக்கு பசங்க படிக்க வைக்கணும். படிக்க வச்சு நம்ம தொழில் நம்மளோட எங்களோட போயிடணும்.
ஒரு பாரம்பரியத்தினுடைய ஒரு கடைசி கன்னி மாதிரி தான் இவங்களை நம்ம பார்க்கலாம். இவங்க ஒவ்வொரு ஊராக போய் இப்பவும் வந்து இந்த மாதிரி அருள்வாக்கு சொல்லியோ அல்லது ஒரு நல்ல ஆசிகள் சொல்லியோ இந்த மாட்டை அழைச்சிட்டு போய் அவங்களுக்கு தேவையான ஒரு பொருளோ அல்லது தானியங்களோ வாங்குறாங்க. இதை இந்த மாதிரியான கிராமிய கலைகளை ஆதரிக்கவும், இன்னும் சொல்லப்போனால் இவங்களுக்கான ஒரு முறையான வாழ்க்கைக்கான ஆதாரங்களை உருவாக்கி தர வேண்டியதும் நம்ம எல்லாரோட முக்கியமான கடமைன்னு நினைப்பேன். கிராமத்தில் வாழ்ந்திருந்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் நிச்சயமாக இது உங்களுடைய நினைவுகளினுடைய ஒரு புள்ளியாக தான் இருக்கும். பூமு மாடு அப்படிங்கிற அந்த சத்தமும் அது வர்றதும் அந்த பூமு மாட்டுக்காரன் போகிறதும் ஒரு நிச்சயமாக ஒரு விதமான ஒரு மாய நிகழ்வு தான்.